ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் DHAKSHA FAMILY. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு எல்லாரும் ஒரே டிப் டாப்பாக கிளம்பிட்டோம். என் வீட்டுக்காரர் எப்படி பார்க்கறது பாருங்க.
ஆ
இன்னைக்கு வந்து எங்கே போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் சொல்லியிருந்தீங்கல்ல, அதான் கரெக்டு. தம்பி பாப்பாவுக்கு மொட்டை எடுக்க போகிறோம்,
மொட்டை எடுக்கிறது மட்டும் இல்லாம நம்ம ருத்விக்கு காது குத்த போறோம்.
காது குத்த போகிறோம். அதான் மதுரையில் பாண்டி கோயிலில் குத்த போகிறோம். இப்போ வந்து மணி பத்தாச்சு, ஒம்பது மணிக்கு கிளம்புறோம்னு சொல்லி பத்து மணி ஆயிடுச்சு.
ஆமா
இப்போ அதான் வீடியோ. இந்த சேனலில் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போலாம்.
ஒரு பெண்ணாக உன்மேல் நானே பேராசை கொண்டேன், உன்னை முன்னாலே பார்க்கும்.
இருந்து கிளம்பியாச்சு. என் வீட்டுக்காரர் கேட்டை போட்டு வராரு. எல்லாரும் முன்னாடி போயிட்டாங்க. எங்கே நிற்கிதே? எங்கப்பா? ஓ அங்கே இருக்கா. இருங்க, தண்ணி போகுது, ஆற்ற கடக்கணும்.
ஆ
ஆ கார் ஏறிடுச்சு, கார் ஏறிடுச்சு.
ஆமா, நாங்க வந்து எங்க போறோம்?
எங்கே போகிறோம்?
இப்ப பாட்டி கோயிலுக்கு போறோம். இங்க ருத்விக் எப்படி பாத்துருக்கீங்க? ஆன்னு பாக்குறியா?
டோரா புஜ்ஜி நாங்கள் தான். டோரா இங்கே இருக்காங்க, புஜ்ஜி அங்கே.
இங்க தக்ஷப்பா வந்து தம்பிக்கு முத்தம் கொடுக்குறாங்க.
அவங்க வீடியோ ஆரம்பிச்சுட்டா அவங்க கொஞ்சம் அப்படிதான் இருப்பாங்க, பாசமாக பொழிவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க.
ஆமாப்பா, பாசமலர்கள்.
அதெல்லாம் கண்டுக்க கூடாது.
ஆமா,
வீட்டுல அடிதடி மல்லு கட்டுவாங்க.
இங்க வண்டி ஓட்டுறது யாரு? வண்டி ஓட்டுறது கட்டுங்கப்பா. நம்ம தான்
நம்ம
இல்ல, நம்ம பிள்ளை பிரசாந்த் தான் வண்டி ஓட்டுறாரு. பக்கத்துல மதன் உட்காந்து செல்லு நோண்டிக்கிட்டு இருக்காரு. இங்க தம்பி குமாரு, இங்கிட்ட கணேஷ், எல்லாம் உட்காந்து இருக்குங்க. அங்க போய் என்னென்ன நடக்குதுன்னு சொல்லி பார்க்கலாமா?
எங்க மாமனாரை காணான்னு பாக்காதீங்க, அவர் போற வழியில பிக்கப் பண்ணிக்கணும்.
அவர் வந்து அவர்
அவர் தான் நாலு மணிக்கெல்லாம் இருந்துச்சு குளிச்சுட்டு கிளம்பிட்டாரு.
ஆமா Late pickup.
நாங்களாம் கொஞ்சம் லேட்டு.
ஏன்னா ஒன்பது மணிக்கு தானே கிளம்பணும், அப்புறம் பத்து மணி ஆயிடுச்சு. இப்போ பதினொரு மணிக்கெல்லாம் அங்கே போயிடணும்னு நினைக்கிறேன். பதினொன்று பதினொன்று காலுக்கெல்லாம்.
சரி போயிட்டு பார்ப்போம். பிரசாத் என்னை பார்த்து ஷாக் ஆகும். யாரோ ஃபோன் பண்ணுறாங்க எனக்கு. ஹாய். இப்போ வந்து எங்கே தெரியுது? மாட்டுத்தாவணி. மாட்டுத்தாவணி வந்து இன்னும் கோயிலுக்கு போகல. என் மையன் ரெண்டாவது தூங்குமே தூங்க ஆரம்பிச்சிட்டேன். இரு விக்கி என்னை கூப்பிடுது. அதனால தான் கேட்குறாங்க உங்கள்கிட்ட.
ஆயா எத்தனை டைம் ஆய் சொல்லுவேன் நீ?
நாங்கள் பொழுதுனைக்கு ஆகி சொல்லுவோம்.
ஆய் வீடியோ ஆன் பண்ண ஆய் ஆய் ஆய்.
இப்போ வந்து நாங்கள் வந்து மாட்டுத்தாவணி வந்துட்டோம். மாட்டுத்தாவணி வந்துட்டோமா, இன்னும் ஒரு பத்து நிமிஷம் தான் நாங்கள் வந்து பாண்டி கோயிலுக்கு போயிடுவோம். ஆமாம், எல்லாரும் போயிட்டாங்க.
எல்லாரும் போயிட்டாங்க. எங்களோட
நாங்கள் தான் இப்போ போய்கிட்டு இருக்கோம். எல்லாம் ஃபோன் பண்ணிட்டு இருக்காங்க, ஏன் இன்னும் வரல இன்னும் வரல அப்படின்னு. நாங்கள் வந்துட்டோம் வந்துட்டோம்.
எல்லாரும் இல்லை, என் அண்ணன் தான் ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்கு.
இப்போ அவங்களோட தானே எல்லாரும் இருக்காங்க.
அது கேட்டு இன்ஃபர்மேஷன் சொல்லும் எல்லாரும்.
ஆ ஆமாம், அப்புறம் எல்லா பேரும் ஃபோன் பண்ணா அப்போ ஒரு நிமிஷத்துக்கு ஒரு ஃபோன் வரும்.
சரி அவ்வளோ
அது வசதியாக ஒரு ஆள் ஃபோன் பண்ணுறது. ஓகேவா?
இப்போ நாங்கள் தான் வந்து காலைல ஒம்பது மணிக்கு கிளம்பணும்னு நினச்சி பத்து மணிக்கு கிளம்பணும். பத்து மணிக்கு கிளம்பணும். இங்கே வந்து ஒரே டிராஃபிக் ஜாம்.
ஆமாம், நிறைய டிராஃபிக்காக இருக்கு. அங்கங்கே அப்படி நின்று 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 வண்டி போயிட்டு இருக்கு.
நின்று நின்று போகிறோம். இது எங்கள் அண்ணன் வேறு, அப்பா தான் நீ செல்லூர் வந்துட்டேன்னு இன்னும் ஏன் வரல அப்படின்னு இருக்குது.
செல்லூர் வந்தோடனே கோயிலுக்கு வர முடியாதுல்ல. செல்லூரை தாண்டணும், கோரிப்பாளையத்தை தாண்டணும், அதுக்கப்புறம் மாட்டு தாவணை தாண்டணும், அங்கே தாண்டணும், இங்கே தாண்டணும்.
அது ரூட்டும் தெரியல. ரூட்டு என் வீட்டுக்கு இத்தனை வருஷம் போயிருக்காங்க, யாருக்கும் தெரியல. எங்கள் மாமனார்
என்னப்பா?
செருப்பை கழட்டி போட்டுருமா? செருப்பை கழட்டி போட்டு சூடு சூடில் நடந்து போவோம்.
கோயிலை
ம்
நாங்கள் இப்போ கோயிலுக்குள்ள போயிட்டு இருக்கோம். பின்னாடி வா, பின்னாடி வழியா சைடு, இங்கிட்ட சைடு வழியா போயிட்டு வாங்க போலாம். ஏ கீழே பார்த்து போ நாய்.
வாங்க வாங்க சித்தி.
அந்த வீடியோ
இந்தா வராங்க வராங்க.
ம் வாப்பா, அது வந்தானே கேட்டேன். நீங்க யாரு? அவங்களோட இல்லையா, முஸ்லீம்களோட? எப்போ வாங்க
வாங்கல, இங்க பஸ் வரும், டக்குன்னு ஏறிட்டாங்க. அங்க போய் வாங்கிக்கலாம் வாங்க. இது பக்கத்துல வர ஆரப்பாளையத்துல போய் வாங்கிக்கலாம்.
வாடகை இருக்கட்டேன்.
அங்க வாங்கிட்டு வந்து உங்க வாங்க எங்க ஆல்ரெடி போய் உட்காந்து எடுத்துக்கிட்டு போல எங்க அண்ணன். அங்க பாரு, சொல்லாம கொள்ளாம உட்காந்து எடுத்துக்கிட்டு அங்க வாங்கிட்டு வந்துட்டாங்களா?
சீட்டு வாங்கியாச்சு வாங்கியாச்சு.
பாப்பா வாங்கிக்கிறீங்களே.
சட்டை கழட்டி விட்டுறியா? சட்டை வேணா கழட்டி விட்டுறியா? இருக்கட்டுமா? தம்பி தம்பி நம்ம சொல்ல உங்களை வந்துட்ட. ம்
வரமாட்டேங்கிறாங்களா? உனக்கு தீ
அடுத்த மொட்டை நம்ம
தக்ஷா பாய், இங்க பாரு. ஹாய் சொல்லு. ஹாய். உனக்குலாம் இல்லை, உனக்கு இல்லை.
அவ்வளோ அவ்வளோ அவ்வளோ.
இங்கிட்டு வாடா, எங்கடா கேமராக்குள்ள வர மாட்டேன்.
ஓஹோ, நாங்க தெரியுமா?
என்னென்ன வேலை என்ன பார்க்குறாங்க?
மாட்டேக்கா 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 மாட்டேக்கா.
ஆ போதும் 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 போதும்.
நான் கூட நீங்க ஆளுக்கு ஒரு மாலையை போட்டுக்கோங்க. தம்பிக்கு பாப்பா கொண்டா. நவீன ரெண்டு மாலை இருக்கு, நீ ஒண்ணு வெங்கடேசன் பாப்பா கொண்டு தம்பிக்கு ஒன்று போட்டு கொடுங்க. இது பிச்சு வேணும், இந்த வைய அவன் போடுங்க போட்டா. இந்த மாலை என் தம்பியை கொடுங்க. பாப்பா தம்பி யாரு கொடு. ஏய் உட்கார உட்கார உட்கார.
டேய் உட்கார்றா.
உட்காரா. இந்த மாலை எடுத்து போடுங்கடா.
ஏய் என்ன செய்யற?
மூணு பேர் இங்க.
என்ன மலைப்பா?
ஆ ஏ அது அது
பிள்ளைகளுக்கு போட்டு தான் வாங்கியிருக்கோம்.
ஆ
நீ வந்து இந்தா புடி.
சரி, அவ்வளவுதான் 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 அவ்வளவுதான்.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
சரி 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 சரி
சரி தோ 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 சரி சரி சரி.
சரி.
அவ்வளோதாண்டி அவ்வளோதாண்டி அவ்வளோ.
பாலை பார்த்து வரீங்க.
சரி சரிப்பா. சரி சரி சரி. யாருக்கு அடுத்து?
அவ்வளவுதான். சரி அக்கா, எப்பா காது குத்துறது காசு காசு எடுத்து
போடு போடு.
இல்ல அவ்வளவு கேட்டது தம்பி.
ஏ சோறுமா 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 போட்டு விட்றா. ஏய் பா தம்பிக்கே போடு தம்பிக்கே போடு தம்பிக்கே போடு.
அம்மா ஒரு தேங்காய் வெத்தலை பாக்கு வச்சு அவனுக்கு கொடு.
இந்த வர்ற வர.
வெத்தலை பாக்கு இருக்கா?
போதுமா போதும்.
நெவி வெத்தலை பாக்கு வாங்கிட்டு வந்தேன், வாங்கல.
வெத்தலை பாக்கு வாங்கலையே.
ஓகே,
அதான் ஏதோ ஒண்ணு மறந்துமே மறந்து.
போங்க போங்க போங்க, ஒரு ஆளா போங்க போங்க போங்க. எல்லாம் வந்தாச்சா?
எல்லாரும் முன்னாடி போயிட்டாங்க, நாங்கள் வந்து பின்னாடி போகிறோம். மொட்டை எடுத்து காது குத்தி டயர்ட் ஆயாச்சு. இன்னும் நான் உட்கார கூட இல்லை. இதெல்லாம் பெரிய விசேஷம் வைக்கிறவங்க எப்படி இருக்கும்? அமர்ந்து என்ன பண்றது மாமா?
ம் ஹாய் எங்கிட்ட பெரிய மொட்டை பாஸ், பிக் பாஸ்.
அமர்ந்து என்ன? ஹாயா பிக் பாஸ் ஆயிட்டா ஒரு சின்ன பிக் பாஸ். ஐயோ, அவர் அழுதுகிட்டே தான் இருக்காரு. தக்ஷா அவங்க செட்டில் ஆயிட்டாங்க, அவ்வளவுதான். மொட்டை எடுக்கும்போது அழுகல, எதுக்கு அழுக மாட்டாங்க.
நீ உன்னை பார்த்தாண்டி அழுகுறேன், எனக்கு சும்மா தள்ளி அழுக
ஆமா,
நான் துண்ணூறு வாங்கணும்.
மாட்டாங்க.
ஏமா வா, ஒரு நிமிஷம்
போதும் போதும் நவீன, போதும்டா.
வாங்கி தரேன், வா வா, துண்ணூறு வாங்கிக்கலாம் வா. ஒரு என் புருஷனோட எடு.
தான் பாண்டி அம்மா
ஹாய்
எல்லாம் செட்டில் ஆகி எங்க அத்தை நாங்க உட்காந்தா அவங்க எந்திரிக்கிறாங்க, அவங்க உட்காந்தா நாங்க.
ஹாய்.
எங்க அம்மா எதுக்கு எடுத்தாலும் ஹாய் சொல்லு. இதான் என் அண்ணன் உடன் பிறப்பு.
அது
இது இன்னும் இது தம்பி, இது ரெண்டாவது தம்பி, அவன் மூணாவது தம்பி.
ஃபேன் வருங்க. தற்போது எங்க என்றால் எதை எடுத்தாலும் நூறுரூவா கடையில் இருக்கிறோம்.
இது ஒரு பையில வச்சுங்க.
செம்பத்தை
சாரி ஆமா.
ஐயோ செம்பு அத்தனை நடக்கு வித்தா வீட்டுல. ஆமா வேணாம் போ.
குட்டி செம்பத்தை
நீ அழகா இருக்க.
அது பார்த்தீங்கன்னா என் அம்மாவோட பழக்கம், எந்த கோயிலுக்கு வந்தாலும் ஒரு பொருள் எடுப்பாங்க,
நீங்க வந்தா மட்டும் வாங்கிக்கிறீங்களா செம்பு?
ஆனால் காசு தர மாட்டாங்க, அப்படியே தூக்கிட்டு போயிடுவாங்க.
ஆ முடிஞ்சு முடிஞ்சு, நடங்க நடங்க.
நீங்க கேட்டீங்களா செம்பு தட்டை?
அதே சந்தன குங்குமம் மாதிரி நானே இந்த இது குங்கும செம்பு மாதிரி போதும்.
அது நல்லா மூடி திறந்தது, திறக்கிறது ஈஸியா இருக்கும்.
அது விடக்கூடாது இல்லம்மா.
போ போ போ.
ரொம்ப அற்புதமான வார்த்தைகள்லாம் வரும்.
என்ன சொன்னாங்க?
அவங்க அம்மா யோகி அம்மா. ஆ உள்ள விட்டு நிப்பாட்டி இருக்க வேண்டியதானே? காசு கொடுத்து நிப்பாட்டி.
அதுதானே யாருக்கு நிப்பாட்டிக்கலாம்லப்பா.
இவனுக்கு தண்ணி வேணும்.
இங்க அப்புறம் ஆட்டோ ஆட்டோ இருந்தா போவோம்.
உறிஞ்சுதா? கோயிலுக்கு வெளியில வந்துட்டோம். மூச்சு வாங்குது, முடியல, ரொம்ப டயர்ட் ஆயிட்டு. எங்க அத்தை சௌமியா குறி சொல்லிட்டு
என்னது?
வீடியோ.
பேசுற நிலைமையில இல்லை, அவங்க ரொம்ப வீக். சாப்பிட வந்துட்டோம். இதான் என் அண்ணன். அல்ல, அவளை பொண்ணெல்லாம் தரேன்னு சொல்ல மாட்டாங்களா யாரும்? உடன் பிறப்பு. இது என் தம்பிகள். இவன் பேரு ஜீவா, என் பேர் நவீன், என் பேரு யோகேஷ். அவன் எத்தனாவது படிச்சான்னு கெஸ் பண்ணுங்க. வெக்கப்பட்டா இன்னும் சொல்லுவாட்டா உன்னைய பத்தி நிறையா. இப்ப அந்த வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வர்றதுக்கே மணி அஞ்சு ஆச்சு.
வீட்டுக்கு வர மணி அஞ்சாச்சு. அப்புறம் வந்து நம்ம வீடியோ எடுத்துட்டு
வீடியோ எடுத்துட்டு இல்லை, இப்பதான் வீடியோவே எடுக்கிறோம்.
அதான்
வீடியோ எடுத்து எடுத்து முடிக்க மணி அஞ்சு ஒன்றாச்சு.
ஒன்னாச்சு.
அவ்வளோதான் இன்னைக்கு மொட்டை எடுத்தாச்சு, காது குத்தியாச்சு, எல்லாம் மொட்டை பாஸ் ஆயிட்டாங்க. அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye.